பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் ஆசியோடு அருள்மிகு ஸ்ரீ பாபநாசம் திருக்கோவிலின் 9ஆம் நாள் சித்திரை திருவிழாவை நமது நாடார்களின் மண்டகப்படியை விழாவினை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கும் தலைமை நாடார் இளைஞர் அணியினர் அவர்களே, இந்த விழாவிற்கு வருகை புரிந்துள்ள அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களே, சமுதாய பெரியோர்களே, தாய்மார்களே, மறைந்த மாவீரன் அண்ணன் கராத்தே செல்வின் அவர்கள் வழிநடக்கும் நாடார் குல இளஞ்சிங்கங்களே, வீர கடவுள் அண்ணன் வெங்கடேச பண்ணையார் அவர்கள் வழிநடக்கும் நாடார் குல இளஞ்சிங்கங்களே, இவர்களின் தளபதி இளஞ்சூரியன் அண்ணன் எஸ்.ஏ. சுபாஷ் பண்ணையார் அவர்கள் வழிநடக்கும் நாடார் குல சிங்கங்களே, இவர்களின் தளபதி நமது லட்சிய தளபதி நமது நாடார் குல ராணுவ தளபதி அண்ணன் ராக்கெட் ராஜா அவர்களின் வழிநடக்கும் நாடார் குல இளஞ்சிங்கங்களே, தேர்தல் வந்துவிட்டது. பொதுவாக ஒரு தவறு நடக்கும் பட்சத்தில் கல்வித்துறையிலே பரீட்சை எழுதி கொண்டிருக்கும் போது யாரேனும் தவறு செய்துவிட்டால் அந்த தவறினை கண்டுபிடிக்க பறக்கும் படை உண்டு என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் அரசியல் களத்திலே யாரேனும் இனி வரும் காலங்களில் தவறு செய்யும் பட்சத்தில் அந்த தவறினை சுட்டிக்காட்டவும் அந்த தவறினை உரிய தண்டனை வழங்கவும் வந்துவிட்டது நாடார்களின் பனங்காட்டு படை. நமது நாடார் சமுதாயத்திற்கு தொடர்ந்து பாதிப்பினை உருவாக்கி கொண்டிருக்கின்ற ஒரு அரசியல் கட்சி வேட்பாளர் இந்த முறை தென்காசி தொகுதியில் போட்டியிடுகிறார். தென்காசி தொகுதி என்பது ஒட்டுமொத்த நாடார்களின் கோட்டை என்பதை அனைவரும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நமது நாடார் சமுதாயம் எந்த ஒரு சமுதாயத்திற்கும் எதிரான சமுதாயம் அல்ல. ஒட்டுமொத்த அனைத்து சமுதாயத்தையும் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரே சமுதாயம் நமது நாடார் சமுதாயம் என்பதை அனைவரும் அறிவர். எனவே நடைபெற இருக்கின்ற இந்த 2019 பாராளுமன்ற தேர்தலில் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களை கண்டிப்பாக தோற்கடிக்க.
இப்பொழுது கல்வி பரிசுகள் வழங்கப்பட்டுவிட்டது. நாம் இந்த நிகழ்ச்சிகளுக்கு பெரிதும் ஒத்துழைத்த, இந்த நிகழ்ச்சியில் நம்முடைய பெரிதும் ஒத்துழைத்த இவர்களுக்கு நம்முடைய தலைமை